மதுவும் மணல் குவாரி ரெண்டே இல்லாமல் பண்ணிட்டீங்கன்னா திராவிட இயக்கம் ஒழிஞ்சு போயிருமா?
வைகோ அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா,
2 ரூபா பிளாஸ்டிக் டம்ளரை 10 ரூபாய்க்கு விற்கிறான். எப்படிடா உனக்கு இவ்வளோ விவரமாக தெரியுது எனக்கு கேட்காதீங்க, நாங்களாம் போகிறதில்லை. சூமோட்டாவா தானாக வழிக்கு வந்து அவரை பொண்டாட்டிக்கு 3 வருஷம், பொன்முடிக்கு 3 வருஷம், 50 லட்ச ரூபா ஃபைன்.
பொன்முடி அவர்களுக்கு இதுக்கு யாரு ஸ்பான்சர் அப்படின்னா சபரீசன் அவர்கள்.
பிஜேபி தான் திராவிட இயக்கத்தின் தோளில் ஏறி சவாரி செய்து இந்த மக்களை ஏமாத்து.
அது நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலில் தானே சார். அப்போ நமக்கு எப்படின்றது 26 சட்டமன்ற தேர்தல்
2026 வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் வருவார், மம்தா பானர்ஜி வருவாரான்னு தேடிட்டு இருக்கிறதா பார்க்குறோம்.
அதுதான் சார். இப்போ இத்தனை ஜென்ரேஷன் இவங்க தன்னோட ஜென்ரேஷனுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் சம்பாதிச்சு வச்சா பரவாயில்ல, அடுத்த வர 7 தலைமுறைகளுக்கும் இவங்க எப்படி சார்? வணக்கம் நேயர்களே, இது தமிழக அரசியல் களம். இன்னைக்கு அரசியல் களத்துல என்னென்ன நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு, அரசியல் களம் எவ்வளவு சூடு பிடிச்சிருக்கு, நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதுதான் நம்ம டெய்லியும் வந்து tamizha tamizha pandian sir கிட்ட பேசிட்டு இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வைகோ அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, எப்போ வந்து மதுபானத்தை நம்ம இங்க ஒழிக்கிறோமோ அப்பதான் வந்து இங்க நம்ம வந்து மக்களுக்கு நல்லது கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு அவர் சொல்ற இந்த டைம்ல இதோட சாராய அந்த ஆலைகளோட மேனுஃபேக்சரர் யாரு, உற்பத்தியாளர் யாருன்னு பார்த்தா TR Balu அவர்கள்.
ஆமாம்
அவரோட பையன் வந்து யாருன்னா தொழில்துறை அமைச்சர்.
ஆமாம்.
அப்புறம் இவங்க எப்படி சார் அதே கட்சியில இருக்கிறவங்களே வந்து மதுபானத்தை ஒழிக்கணும்னு எப்படி சார் பேசுறாங்க?
திராவிட இயக்கத்தை முதல்ல ஒழிக்கணும்னா மதுவும் மணல் குவாரி ரெண்டையும் ஒழிச்சு, ரெண்டையும் இல்லாமல் பண்ணிட்டீங்கன்னா திராவிட இயக்கம் ஒழிஞ்சு போயிருமா? நான் உண்மையாகவே தமிழக அரசியல் களம் நேயர்களுக்கு மூலம் உலகத்துக்கு நான் சொல்கிற செய்தி, இந்த திராவிட இயக்க திமுக அண்ணா திமுக உயிர் வாழ்வது எதில்? மணல் குவாரியிலையும் மது ஆலைகள்லையும் தான்.
மணல், மதுபானம். ம்
ஏன்னா எல்லா கிளை செயல ஒன்றிய செயல் நகர செயல் எல்லாமே லோக்கல் பார் நடத்துகிறான். லோக்கல் பாரு 1 ரூபா தண்ணி பாக்கெட்டை 10 ரூபாய்க்கு விற்கிறான்.
ம்
இதில் இதுதான் ஒரு 2 ரூபா பிளாஸ்டிக் டம்ளரை 10 ரூபாய்க்கு விற்கிறான். எப்படிடா உனக்கு இவ்வளோ விவரமாக தெரியுது எனக்கு கேட்காதீங்க, நாங்களாம் போகிறதில்ல. போயிட்டு வந்த நண்பர்கள்ட்ட விசாரிச்சுக்குவேன், போயிட்டு வந்த நண்பர்கள்ட்ட விசாரிச்சுக்குவேன்.
சரி சார். ம்
அப்போது ஒரு கோழி முட்டையை 20 ரூபாய்க்கு விற்கிறான் அங்கே பாரில்.
அங்கேயா?
இதெல்லாம் விற்கிறது யார்?
ம்
அதிமுக ஆட்சின்னா அதிமுக கிளை செயலாளர் அந்த பார் எடுத்திருப்பான்.
ம்
பார் டாஸ்மாக் சாக்கனா கடை அதுக்கு பேர்.
ம்
அதுக்கு பேர் என்ன? சாக்கனா. பழைய பேர் சாக்கனா கடை. இப்போ அதுக்கு பேர் நீங்கள் டாஸ்மாக்கு பார். எப்படி 5 ஸ்டார் ஹோட்டலில் 100 கோடி ரூபா போட்டு வச்சுருக்கவனும் பார் தான், இதுவும் பார் தான்.
ம்
அப்போ இதை நடத்துறது பூரா இப்போ நடத்துறது யார்? திமுக ஆட்சியில் திமுக கிளை செயலாளர் தான். எதை நடத்துகிறான்?
இந்த மாதிரி பார்கள்.
பார் நடத்துகிறான்.
ம்.
இதுதான் இவர்களுக்கான வாழ்வாதாரம். நீங்கள் மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ என்ன பண்ணுறான்? ஆற்றுல இருக்கிற மணலை பூரா தேடி விற்கிறான். செம்மண் குவாரி வித்த வழக்கு தான் உயர் நீதிமன்றம் சூமோட்டாவா தானாக வழிக்கு வந்து அவரை பொண்டாட்டிக்கு 3 வருஷம், பொன்முடிக்கு 3 வருஷம், 50 லட்ச ரூபா ஃபைன்.
பொன்முடி அவர்களுக்கு. ம்.
ஒரு நிலத்தையே காணோம். ஒரு 100-200 ஏக்கரா நீங்கள் செம்மண் குவாரியவே காணோம், ஆற்றுல மணலையே காணோம். அப்போ இதெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா திராவிட இயக்கங்கள் தான். 50 சாராய ஃபேக்ட்ரி இருக்குமா? ஜெயலலிதாவே சசிகலா ரெண்டு பேருமே ஒரு சாராய ஃபேக்ட்ரி நடத்துனாங்க, மிடாஸ் கோல்டு. நீங்கள் ராஜா ஒரு சாராய ஃபேக்ட்ரி ஆளை வச்சுருக்காரு, ஜெகத்ரட்சகன் ஒரு ஆளை, இல்லை யார் இவங்க?
ம்.
எல்லாம் திமுகவை சேர்ந்தவர்கள் தான். ஜெகத்ரட்சகன் ஒரு சாராய ஆலை வச்சுருக்காரு. அப்போது 50 சாராய ஆலைகளும் திமுக அதிமுகவை சார்ந்தவர்கள் தான். எம்ஜிஎம் கோல்டா அதுக்கு பேர் எம்ஜிஎம். ஏன்டா தங்கத்தை கரைச்சா கொடுக்குறீங்க, குடிச்சோம் போகிற கிட்னி போயிடுது.
ம்.
ஜெயலலிதா சசிகலா வச்சுருக்க கம்பெனிக்கு பேர் மிடாஸ் கோல்டு. கோல்டு மொடக்கு மொடக்குன்னு குடி, வடிவேலு சொல்கிற மாதிரி. எங்கடா வயிறெல்லாம் எரிஞ்சு கிட்னிலாம் எரிஞ்சு நேராக ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறான். அப்போது சசிகலானா ஜெயலலிதா, ஜெயலலிதானா சசிகலா. அதே போல் கனிமொழியும் பார்ட்னராக சில மது ஆலைகள் இருக்குன்னு அது பேசப்படுகிறது, நம்பப்படுகிறது, கூறப்படுகிறது. அப்போது திமுகவில் பிரபலமான டிஎம் ஜெயமுருகன், அவர் ஒரு திரைப்பட தயாரிப்பாளர்.
ம்.
அவர் ஒரு சாராய ஃபேக்டரி வச்சுருக்கார். இளைஞன் ஒரு படம் வந்தது இல்லை, இளைஞன் படத்தினுடைய தயாரிப்பாளர் கலைஞர் தான் கதவசனம். எதுக்கு? சாராய ஆலை நடத்துறதுக்கு, லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு. இப்படி திராவிட இயக்கங்களும் சாராய வியாபாரமும் தவிர்க்க முடியாது. சாராய விற்காத அதிமுக திமுக ஒரு கவுன்சிலரை காமிங்க.
ம். ம். புரியுது சார்.
ராணிப்பேட்டை காந்தி இப்போ அமைச்சர், பழைய சாராய வியாபாரி, பழைய சாராய வியாபாரி,
உங்களுக்கு காலேஜஸ்லாம் கூட இருக்குல்ல சார்?
பழைய சாராய வியாபாரி. இப்படி பல பேர் எடுத்துட்டிங்கன்னா எல்லாம் சாராய ஆலை அதிபர்கள் தான். வெள்ளக்கோயில் சாமிநாதன் பழைய சாராய வியாபாரி, அதிமுகவில் கோபி கருப்பணன் பழைய சாராய வியாபாரி, நயினார் நாகேந்திரன் பழைய சாராய வியாபாரி.
இவங்களே இப்படி இருக்கும்,
சாராயம் விற்றதாய தகுதி அரசியலுக்கு வர்ற எம்எல்ஏ மந்திரி.
இவங்களே இப்படி இருக்கும்போது இல்லை வைகோ அவர்கள் வந்து இவ்வளோ ஓப்பனாக இந்த மாதிரியான வந்து மது ஒழிக்கணும் அப்பதான் நாடு முன்னேறும்னு சொல்றதெல்லாம் தெரியல சார். இது வந்து இப்படி சிரிச்சுட்டு தான் சார் கடந்துட்டு போக வேண்டியதாக ஒரு விஷயமா இருக்கு சார். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம் இந்த தேர்தல் டைம்ல வந்து பரப்புரைகள், பிரச்சாரங்கள் இது எல்லாமே. இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் வந்து எல்லா டிவி சேனல்ஸ்லையும் போடுறது ரொம்ப வந்து ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான், அந்த மாதிரி ஒரு இது வரும். அந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு யார் ஸ்பான்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 கோடி ரூபாய் சொச்சம் அதுக்கு மேலே வந்து செலவு பண்ணிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. இதுக்கு யாரு ஸ்பான்சர் அப்படின்னா சபரீசன் அவர்கள். அப்போ இது குடும்பத்துக்குள்ளேயே தான் திருப்பியும் வந்து இதுவாகுது. இதை தானே வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்தா ஃபர்ஸ்ட் நாங்க திராவிட கட்சிகளை ஒழிப்போம் அப்படின்ற மாதிரி பேசப்படுது இல்லை சார்? அப்போ இது ஒரு திராவிட கட்சிகள் ஒழியணுன்ற அப்படின்றது இருக்கும்போது அப்போ பிஜேபி வந்தா நல்லா இருக்கும் தானே சார் எல்லாரும் நினைப்பாங்க.
இல்லை, திராவிட கட்சியும் ஒழியணும், பிஜேபியும் ஒழியணும்.
ம் ம்
பிஜேபி தான் திராவிட இயக்கத்தின் தோளில் ஏறி சவாரி செய்து இந்த மக்களை ஏமாத்துது.
இவங்களை வந்து ஒரு கருவியா யூஸ் பண்றாங்க.
நீங்கள் இவ்வளோ காலம் அதிமுகவோடு தானே சவாரி செஞ்சது பிஜேபி.
ஆமா.
அப்போ திராவிட இயக்கம் ஊழல், லஞ்சம், லாவண்யம், வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லாம் மணியே நிறைய மணியை வச்சுருக்காங்கன்னு மோடியே சொன்னார் ஏர்போர்ட்டில். முதலமைச்சராக இருக்கும்போது வேலுமணி, வீரமணி, தங்கமணி எல்லாம் நிற்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் அறிமுகப்படுத்துகிறாரு. என்ன அறிமுகப்படுத்துகிறாரு? இவர் மிஸ்டர் வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சர், இவர் தங்கமணி இபி அமைச்சர், இவர் வீரமணி சோன்ஸ் அமைச்சர். இப்படி அப்போ மோடி கேட்டாராம், ஓ எல்லா மணியும் உங்களுக்கு தான் இருக்கா? எல்லா மணியும்? ஆமாம், அரசாங்க மக்கள் கட்டுற வரி பணம் பூரா எல்லா மணியும் நாங்களே எடுத்துக்கிறோம். அதுதான் அதனுடைய பொருள்.
ம்
அப்போது இத்தனை மணிகள் இருந்தும் திராவிட இயக்கத்தை ஒழிக்க முடியலையே. அந்த பக்கம் போனால் திமுகவில் அதிமுக இல்லை, திமுக திமுக இல்லை, அதிமுக.
கரெக்டு தான் சார்.
மக்கள் மாறி மாறி மாற்று வேட்பாளர்களே இல்லையே. காட்டன் புடவையில் வாழ்க்கை ஓட்டுகிற காட்டன் புடவை, ஸ்லீப்பர் செருப்பு மம்தா பானர்ஜி இல்லையே இங்கே. அரவிந்த் கெஜ்ரிவால் எங்கேயோ ரோட்டில் போயிட்டு இருந்தார், ஊழல் எதுக்கு போராடினார், மக்கள் பூரா அவர் முதலமைச்சராக்கி உட்கார வச்சிட்டான். பிஜேபி பிடிச்சி ஜெயிலில் போட்டான். அப்போது இப்படி ஒரு ஆளை தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்க முடியலையே. மம்தா பானர்ஜியும் இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவாலும் இல்லையே.
அது நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலில் தானே சார். அப்போ நமக்கு எப்படின்றது 26 சட்டமன்ற தேர்தல்
2026 வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் வருவார், மம்தா பானர்ஜி வருவாரான்னு தேடிட்டு இருக்கிறதா?
கண்டிப்பா தேடி தானே சார் ஆகணும். அது வரைக்கும் இந்த ஆட்சி வந்து கலையறதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்போ 2026 நம்ம அந்த சட்டமன்ற தேர்தல் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் ஒரு இதுவாகவே இருக்கும்ல சார்.
மக்களுக்கு ஒரு பெரிய எழுச்சி வருங்கிறீங்க.
ஏன்னா அப்போ என்னன்னா அப்போ ஓட்டு போடுற யங் ஜென்ரேஷன்ஸ் ஜாஸ்தியா இருப்பாங்க சார். அவங்களோட தொலைநோக்கு பார்வை, அவங்களுக்கு அரசியல்ல என்ன புரிதல் இருக்கு அப்படின்றது போது அப்போ கண்டிப்பா ஒரு மாற்றத்துக்கான நிறைய ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்ஸ் இருக்கும்.
சரி, மக்களுடைய சிரமங்கள் குறையணும், மக்கள் சுபிட்சமாக வாழணும், இந்த ரோலக்ஸ் எல்லாம் ஒழியணும். அதனால் நம்புவோம், நம்புவோம்.
ஓகே சார், இப்போ ஜெயக்குமார் அவர்கள் வந்து அண்ணாமலை பத்தி ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காரு சார். அவர் திராவிட கட்சிகள் ஒழியணும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுக்கு ஜெயக்குமார் அவர்கள் வந்து கமெண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல் பத்தி அவருக்கு தெரியாம அவர் டைரக்டா கமெண்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு சார். இது வந்து திருப்பியும் திருப்பியும் வந்து இது ஏடிஎம்கே திடீர்னு பிஜேபியோட கூட்டணி வந்தது அப்படின்னா வராது, வந்தது அப்படின்னா இப்போ இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி சார் பார்க்கப்படும்?
அது அப்படியே இந்த இவர் சொல்கிற மாதிரி தான் நாஞ்சில் சம்பத் சொல்லுவார்ல, ஏயா இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணேன்னு மக்கள் காரி துப்புவான், தொடச்சிட்டு போயிட்டே இரு.
ம்
இதுதான் அரசியல்.
சார்.
அரசியலில் நீங்கள் மிக அயோக்கியனுடைய கடைசி புகலிடம் எது? சாக்ரடீஸ் சொல்கிறார், எது? அரசியல் தான். அப்போது மக்களை ஏமாற்றுவதற்காக கட்டமைக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த அரசியல் கட்சிகள் பூராம. எப்படி 100 கோடி, 200 கோடி, 500 கோடி, 1000 கோடி எப்படி வருது?
சார், இந்த இவ்வளோ கோடிகள் வச்சிருக்காங்க என்ன சார் பண்ணுவாங்க?
எல்லாமே அடுத்த தலைமுறையில் எல்லாம் தெருவுக்கு வந்துடுவான். என்ன வருவான்? தெருவுக்கு வந்துடுவான்.
ம். இப்போ அடுத்த
அதாவது ஒரு பழமொழி கிராமத்தில் சொல்லுவான், சிவன் சொத்து குலநாசம்.
கொலனாஸ். ம்
உன் சிவன் சொத்தை திருடுனீன்னா உன்னுடைய குலமே நாசமாக போயிடும். இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. சிவன்கிறது யாரு? மக்கள்.
ம்
ஒவ்வொரு மக்களும் அப்பாவி மக்களும் சிவன் தான்.
ம் சரி,
நான் அப்படி தான் பார்க்குறேன். இந்த சிவ மக்களுடைய காசை கொள்ளையடிக்கிறவங்க பூரா குலம் நாசமாக போயிடும். இதுதான் நடக்குது, கண்ணால் பார்க்குறோம்.
அதுதான் சார். இப்போ இத்தனை ஜென்ரேஷன் இவங்க தன்னோட ஜென்ரேஷனுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் சம்பாதிச்சு வச்சா பரவாயில்ல, அடுத்த வர 7 தலைமுறைகளுக்கும் இவங்க எப்படி சார் அந்த 500 கோடி இவங்களுக்கு கணக்காவது இவங்க உட்காந்து எண்றதுக்காகவாவது இவங்களுக்கு டைம் இருக்குமா சார்? இவ்வளோ கோடி கணக்கை வச்சு என்ன சார் பண்ணுவாங்க? எனக்கு இது ரொம்ப நாளாக நானே யோசிப்பேன், 500 கோடி, 1000 கோடி, 4000 கோடி, 7000 கோடி, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார்? எப்படி சார்?
அதாவதுமா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் என்கின்ற பேரில் மிகப்பெரிய சர்வாதிகார நாடுது. அதிகாரம் இருப்பவர்களை அணுகவே முடியாது. நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு பொன்முடிகிட்ட குறைஞ்சது இன்றைக்கி ஒரு 5000 கோடி இருக்கு. 5000 சாதாரண பள்ளிக்கூடத்து வாத்தியார். அப்போது கருணாநிதியை திருட்டு ரயில் ஏறி வந்தவன்னு சொல்லுவாங்க. ரயில் நல்ல ரயில் தான், அது திருடருக்காகலாம் ஓடுவதில்லை. நீங்கள் டிக்கெட் எடுக்காமல் வந்தால் அதுக்கு பேர் திருட்டு ரயிலா? இப்படி துரைமுருகன் படிக்கிறதுக்கு கல்லூரி காலத்தில் வசதி ஃபீஸ் கட்ட முடியாமல் எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஐயா நல்ல மாணவையா படிப்பான்.
எம்ஜிஆர் அவர்கள்
எம்ஜிஆர் பணம் கட்டுறாரு. அப்போது இன்றைக்கி அவர் மகன் என்ன சொல்கிறாரு? 1000 ரூபாய்க்கு பேரலவழி போட்டு வெள்ளையாயிருக்குங்கிறார். ஏன்னா அவர் burn with golden spoon, silver ஸ்பூன்லாம் இல்லை. அதே போல் ரோலக்ஸு உதயநிதி, இவர்களெல்லாம் உண்மையாகவே மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கிறது தெரியாது. இப்படியான அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டு விட்டது. இதை உருவாக்கிய மக்கள் தான் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்.
கண்டிப்பா சார், அதுக்கு தான் அது நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். இன்னைக்கு ஒரு டாபிக், ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு வந்து வராரு சார். அவரோட சேர்ந்து நம்ம மு.க. ஸ்டாலின் தமிழக முதலமைச்சரும் வந்து பரப்புரைக்கும் போறாங்க. நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, டவுன் சவுத் போறாங்க சார். இத்தனைக்கும் அது பயங்கர ஒரு எஃபெக்ட் இருக்குமா சார்? ஏன்னா இதே மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து ரோட் ஷோ போற பிரதமரை ஃபிளாப் ஷோனாரு. இப்போ இவங்களது எப்படி சார் பார்க்கப்படும்?
அவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கூட்டணி, காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட்டு, தலித்துக்கள், இப்படியான கூட்டணி. இந்த கூட்டணியில் நீங்கள் மறைமுகமாக முஸ்லீம் கிறித்துவர்களும் இருக்காங்க. இது ஒரு பெரிய வாக்கு வங்கி உள்ள கூட்டணி. இந்த வாக்கு வங்கி உள்ள கூட்டணி கண்டிப்பாக கடந்த முறை 39 சீட்டு ஜெயிச்சது.
சீட்டை வச்சு. ஆமாம் சார்.
இப்போ அதே போல தான் இந்த முறையும் இந்த வலுவான கூட்டணி ராகுலுக்கு சிறுபான்மை கிறித்துவ முஸ்லீம் மக்களும் மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த ஆதரவு தமிழ்நாட்டில் ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய வலு சேர்க்கும்.
வலு சேர்க்கும்னு சொல்றீங்களா சார்?
39 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் 10 காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வெற்றி பெறுவார்கள். இதில்
10 பேரும் வெற்றி பெறுவாங்க சார்.
கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. 39 சீட்டும் ஒரு சீட்டு கூட குறைவில்லாமல் நீங்கள் ஆமாம் ஓட்டு ஏன்னா 10 வருஷம் மோடி ஆட்சி மீது மக்களுக்கு கடுமையான வெறுப்பு, எதிர்ப்பு இருக்குது.
அதிருப்தி இருந்தாலுமே மக்கள் போய் ஓட்டு போடுவாங்க.
இது வட இந்தியாவில் மட்டுமல்ல, தென்னிந்தியாவிலும் இருக்குது. அதனால் ஆட்சி மாற்றம் என்பது தவிர்க்கவே முடியாது.
பொறுத்திருந்து தான் சார் பண்ணணும்.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்கு டைம் கொடுத்து எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணது. மக்களாகிய நீங்கள் April 19 my vote my right, அது மறந்துடாதீங்க. எல்லாரும் ஓட்டு போடுங்க. மீண்டும் நாளைக்கு கள நிலவரத்தை வச்சு நம்ம பாண்டியா சார் கிட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.